அனைவருக்கும் வணக்கம். பகல் நேர பேருந்து பயணம் இம்சையாக இருந்தது முதியவரான கலியமூர்த்திக்கு. மனதின் கொதிப்பை விட புற வெளியின் வெயிலின் தாக்கம் எரிச்சல் ஊட்டுவதாக இருந்தது. பஸ் புறப்பட சில நிமிடங்களே இருந்தன. பஸ்ஸில் ஏறிய இளம்பெண் ஒருத்தி தான் முன்பதிவு செய்திருந்த இருக்கைக்கு பக்கத்தில் கலியமூர்த்தி உட்கார்ந்திருப்பதை பார்த்து நடத்துனரிடம் செல்ல, அவர் பக்கவாட்டு இருக்கையில் அமர்ந்திருந்த தம்பதிகளை பிரித்து இவர் அருகில் உட்கார வைத்து அந்த பெண்ணை மறுபுறமாக அமர வைத்தார். பக்கத்தில் வந்து அமர்ந்த அந்த நபரோ கொஞ்சம் பருமனாக இருந்தார். கூடவே அவருடைய பத்து வயது மகனை மடி மீது உட்கார வைத்ததும் கலியமூர்த்திக்கு சுல் என்று கோபமும் வந்தது. துரு துருவென்றிருந்த அந்த பயலோ நெளியவும் மடக்கவும் என்று தன்னுடைய பாதி உடம்பை கலியமூர்த்தியின் மீது கிடத்தியும் அவர் கால் வைக்கும் இடத்தில் நின்று கொண்டு ஜன்னல் வழியே வேடிக்கை பார்ப்பதுமாக இருந்தான். பஸ் பயணம்னாலே இம்சதான் என்று தன் மனதுக்குள் முணுமுணுத்து கண்களை மூடி இருக்கையில் சாய்ந்தார். மனம் இனம் புரியாத தவிப்பில் இருந்தது. இலக்கில்லாத இந்த பயணத்தின் மீது அவருக்கு எரிச்சலும் வந்தது. நேற்றைய நிகழ்வுகள் கண்முன் படமாக விரிந்தன. வீடியோ காலில் தன் மகனுடன் பேசும்போது அமெரிக்காவில் உள்ள மகனுடைய வீடும் நவீன சோபாவும் அவனுடைய பொருளாதார வளர்ச்சியை காட்டியது. நான் மகனிடம் பேசும்போது, சந்துரு, உன்னையும் பிள்ளையும் பார்க்க உங்கள் அம்மா ரொம்ப ஆசையாக இருக்காடா. இப்போ நீ வர நேரமில்லைன்னு சொல்றியப்பா. இந்த தனிமை எங்களை ரொம்பவே வாட்டுது என்று வருத்தமாக தன் மகனிடம் கூறினார். ரெண்டு பேர் இருக்கிறது எப்படிப்பா தனிமையாகும்? கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் டாலர் டாலராக அனுப்புகிறேன். சகல வசதியோட வீடும் வாசலும் இருக்கு. முதுமையை என்ஜாய் செய்ய வேண்டியது தானே என்றான் மகன் அலட்சியமாக. முதுமையை என்ஜாய் செய்ததில்லப்பா சந்துரு, வாழ்க்கைக்கான மிச்ச தேடல். என் குழந்தை பேர பிள்ளைகள்னு வாழுகிற இறுதி நாட்களுடைய ஏக்கம்தாம்பா முதுமை. எதுவுமே இறுதி இல்லப்பா, முடிஞ்சு போகிறது இன்னொரு துவக்கத்துக்கான ஆரம்பம். அது எல்லாத்துக்குமே பொருந்தும், மரணத்திற்கு பொருந்தாது. அமைதியாக இருந்தான் சந்துரு. பேர பிள்ளைகள் கேமரா முன் நின்று ஹாய் சொல்லின. மருமகள் குனிந்து நமஸ்கரித்து போனாள். இவருடைய மௌனமும் அமைதியான முகமும் அவனிடம் மிச்சமிருந்த பந்த பாசத்தை தூண்டிவிட்டதோ என்னவோ குலவாய் கேட்டான். வருத்தப்படுறீங்களாப்பா? யோசிச்சு பாருங்கப்பா. நான் களிமண் மாதிரி பிறந்தேன். என்னை கனவுகளோடு உருவாக்கின நீங்கள், உயரம்தான் உலகத்தோட பிரதானம்னு கற்றுக் கொடுத்த நீங்கள், இப்போ நான் உயரத்தை எட்டும்போது சஞ்சலப்படலாமாப்பா என்று கேட்டான் சந்துரு. சந்துரு, ஒரு தகப்பனுக்கு தன் மகனுடைய உயரம் சஞ்சலமாக இருக்கணும்னு நினைக்கிறியாப்பா? இல்லைப்பா. நீங்கள் உயர உயர எங்கள் கண்ணை விட்டு வெகு தூரமாக போயிடுறீங்கப்பா. ஒரு கட்டத்துக்கு பின்பு அந்த பிரிவை தாங்க முடியல. அதிகமான சௌகரியங்கள் கூட கொஞ்சம் நாள்லேயே அலுத்து போயிடும். அந்த ஏக்கத்தில் தான் உங்ககிட்ட நான் இப்படி கேட்டுட்டேன்ப்பா. உங்கள் அம்மாவோ இதெல்லாம் உனக்கு எடுத்து சொல்ல தெரியாமல் கோவிலே கதின்னு கிடக்கிறாப்பா. இதெல்லாம் உனக்கு புரியாது என்றார் கலியமூர்த்தி.
எனக்கான பொறுப்புகளும் கடமைகளும் புரியுதுப்பா. ஆனால் நான் கடமைக்காக மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கேனா என்ன? என் வாழ்க்கையை முழுமை செய்துக்க நான் இயங்கிட்டு இருக்கேன்ப்பா. ஆனால் நீங்களும் அம்மாவும் உங்களுக்கு மகனாக இருக்கிறது மட்டும்தான் என் வேலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. சுளீர்னு நிமிர்ந்தார். கண்கள் கலங்கியது. நல்ல வேளை இந்த வார்த்தையை கேட்க மனைவி அருகில் இல்லை. லேப்டாப்பை அணைத்து வெளியே வந்தார். மார்பிலும் தோளிலும் தூக்கி வளர்த்த பிள்ளையே உங்களுக்கு பிள்ளையாக இருப்பது என் வேலை இல்லை என்று சொன்ன பின்பு வாழ்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? ஒரு முறை ஊருக்கு போய் உறவுகளெல்லாம் பார்த்து வந்து ஒரேடியாக போய் சேர்ந்துவிட வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு வந்தவுடன் தான் ஊருக்கு தற்போது கிளம்பி இருக்கிறார் கலியமூர்த்தி. இதை நினைத்து கொண்டே கலியமூர்த்தி பயணத்தின் போது லேசாக கண்ணயர்ந்தார். அந்த சமயத்தில் தாத்தா தூங்குறாங்க, சும்மா அவங்களை இடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது என்ற பக்கத்து சீட்டு ஆசாமியின் கட்டையான குரல் கேட்டு லேசாக கண் விழித்தார் கலியமூர்த்தி. சார், தப்பாக நினைக்காதீங்க, பையன் ரெட்டை சுழிக்காரன், பத்து நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது, உங்களை ரொம்ப தொந்தரவு செய்யறான்னு நினைக்கிறேன். பதில் பேசாமல் சிரித்தார் கலியமூர்த்தி. அந்த சிரிப்பை நட்புக்கான அச்சாரமாக எடுத்துக்கொண்டான் அருகிலிருந்த நபர். நமக்கு பழங்கானத்தம், விவசாயம்தான் தொழில், தென்னந்தோப்பும் இருக்கு. பெருசாக விளைச்சல் இல்லாட்டியும் வீம்புக்காக விவசாயத்தை பிடிச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டுறோம் என்றவன், சாருக்கு மதுரையில் எங்க என்றும் கேட்டான். எனக்கு சோழவந்தான். அங்கே தம்பி, அண்ணன், அக்கா எல்லாருமே அங்கே இருக்காங்க. படித்து நான் வெளியூருக்கு வந்துட்டேன். பேங்க் மேனேஜர் உத்தியோகமாக பார்த்தேன். முப்பத்தி ரெண்டு வருஷம் ஓடி போச்சு. ஒரே பையன் இப்போ அமெரிக்காவில் இருக்கான் என்றார் கலியமூர்த்தி. உடனே அருகில் இருந்த நபரோ தன் பையனிடம், பாரியா, சாரோட பையன் படித்து பெரிய உத்தியோகத்தில் வெளிநாட்டில் இருக்காராம், அமெரிக்காவில் இருக்காராம், நீ எல்லாம் அங்கே போக வேணாமா என்று தன் மகனின் தலையை அன்பாக நீவி சொன்னபோது கலியமூர்த்திக்கு திடீரென கோபம் வந்தது. தன்னை மறந்து, இப்படி தான் நானும் சொல்லி வளர்த்தேன், கடைசியில் உங்களுக்கு பிள்ளையா இருக்கிறது மட்டும்தான் என்னோட வேலையான்னு கேட்டுட்டாம்பா. மனசு ஆற மாட்டேங்குது, இதுங்களை தூக்கி வளர்க்கவே கூடாது, அதுதான் நான் செய்கிற தப்பு என்றவர் சற்றென்று தன் தவறை உணர்ந்து தன்னுடைய நாக்கையும் கடித்தார். அவரையே சிறிது நேரம் உற்று பார்த்திருந்த பக்கத்து சீட்டுக்காரர் அவர் கண்களில் தெரிந்த விரக்தி வெறுமையை கண்டு, வருத்தப்படாதீங்கய்யா, எல்லா கஷ்டமும் ஒரு நாள் நம்மளை கடந்து போயிடும் என்றான். பரிச்சயம் இல்லாதவன் தான், ஆனால் ஏதோ பந்தம் இருப்பவன் போல ஆறுதலாக பேசியது இந்த சூழலுக்கு தேவையானதாக இருந்தது கலியமூர்த்திக்கு. உங்களுக்கு புரியாது தம்பி, ஏன்னா நீங்கள் இன்னும் அந்த வயசை எட்டலை. இதே மாதிரி நானும் என் மகனை மடியிலையும் தோள்லையும் தூக்கி வளர்த்தேன். நாம் வளர்க்குற புள்ள நாளைக்கு நம்மளை தூரப்படுத்தி பேசினா நம்ம வாழ்க்கைக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க என்றார் கலியமூர்த்தி. அப்போது அருகில் இருந்தவரோ, சார் நீங்கள் நிறைய படித்தவங்க, உங்களுக்கு நான் என்ன சொல்கிறது, இருந்தாலும் என்னை பொறுத்தவரை பிள்ளைங்க மீது எதிர்பார்ப்பை வளர்த்துக்கிறது தப்புன்னு தான் நான் சொல்வேன். அதுக்காக உலகத்தில் இருக்கிற எல்லா மகன்களுமே சுயநலவாதிங்க, பெற்றவங்களை பார்த்துக்கிறது இல்லைன்னு சொல்ல வரலை.
நாம தான் நம்ம பிள்ளைங்களை சுற்றி நாம் பின்னி இருக்கிற பாச வலையில இருந்து நம்ம விடுவிச்சுக்கணும். நாம் வளர்ந்ததும் நம்மளுடைய அப்பா அம்மாவை விட்டு நம்மளை விடுவிச்சிக்கும் போது இதையெல்லாம் நம்ம யோசிச்சோமா என்ன? தன் குஞ்சுகளை சிறகுக்குள்ளே வச்சு காப்பாற்றுற பறவைங்க தான் குஞ்சுக்கு ரெக்க முளைச்சதுமே அதுங்களை கூட்டை விட்டு துரத்துதுங்க. அதுக்காக அதுங்களுக்கு பாசம் இல்லைன்னு அர்த்தமா என்ன? வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் நமக்கு ஏதாவது ஒரு பிடிமானம் தேவைப்படுது. அந்த பிடிமானத்தை பிடிச்சு அடுத்த கட்டத்துக்கு போன பின்பும் அந்த பிடிமானத்துக்கு மேலே அபிப்பிராயம் அபிப்பிராயம் அபிமானம் வைக்கிறது தப்பில்லைங்களையா என்றான் அந்த பக்கத்து சீட்டுக்காரன். அவன் பேசியதை கேட்டு கலியமூர்த்தி நிமிர்ந்து பார்த்தார். அவன் பேசியது வார்த்தைகளில் இருந்த ஞானம் அவன் தோற்றத்திற்கு சம்பந்தமில்லாததாய் இருந்தது. குழந்தைங்க நம்ம மூலமாக வந்தவங்க, நமக்காக வந்தவங்க இல்லை. பிள்ளைங்க மேலே நம்பிக்கை வைக்கலாம், ஆனால் அவங்கள நம்பியே இருக்கக்கூடாது. கண்கள் விரித்து என்ன சொல்ல வர என்பது போல பார்த்தார் கலியமூர்த்தி. சார், நமக்கு நடுவே ஒரு பத்து மணி நேரம் பயணம்தான். ஆனால் ஏதோ ஒன்று நம்மளை கட்டி வைக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன். அந்த நினைப்பில் சொல்கிறேன். பிள்ளைகளும் நம்மோட வாழ்க்கையில் பயணம் செய்கிற பயணிங்க தான். மற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அவங்க நம்மளுடைய சொந்த ரத்தம், அவ்வளவுதான். அவங்கள மட்டுமே நம்மோட உலகம்னு நம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு நமக்கான உலகத்தில் மற்றவங்களுக்கும் இடம் கொடுத்து பாருங்க. எந்த ஏமாற்றமும் இருக்காது. யாரையும் இழுத்து பிடிச்சு வச்சுக்கிறத விட்டுட்டு நாம் நம்ம வேலையை பார்த்தா எல்லாம் தன்னால் தேடி வரும் என்று சொல்லி சிரித்தான். சிரிப்பாய் இருந்தது கலியமூர்த்திக்கு. அப்படியே கண்களை மூடி இருக்கையிலும் ச சரிந்தவர் ஒரு வழியாக உறங்கியும் போனார். மதுரைக்கு போய் வந்ததிலிருந்து கணவருடைய போக்கில் தென்பற்ற மாற்றத்தை அதிசயமாக பார்த்தாள் கலியமூர்த்தியின் மனைவி. இது வயதான பறவைகளின் சரணாலயம் என்று வாசலில் போர்டு மாட்டினார். ஹாலில் டேபிளை போட்டு நோட்டீஸ் மற்றும் வவுச்சருடன் அமர்ந்திருந்தார். தினமும் பலர் வந்து போகவும் ஆரம்பித்தனர். என்னதான் செய்கிறீங்க, ஒன்றுமே எனக்கு புரியலை என்ற மனைவியை புன்னகையுடன் பார்த்து மாடி போர்ஷனை காலி செய்து ஓல்டு ஏஜ் ஹோம் ஆரம்பிக்க போகிறேன். பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்ட பெரியவங்க எல்லோருமே இங்கே வந்து தாராளமாக சேரலாம். மாதம் ஐயாயிரம் ரூபாய் முதல் அவங்க விருப்பப்பட்ட தொகையை தாராளமாக தரலாம். அந்த தொகையை கொண்டு ஏழை முதியவர்களை இலவசமாக கவனிச்சுக்கலாம். அது மட்டுமல்ல, வருஷத்துக்கு ஏதாவது கோயில் இருக்கிற ஊருக்கு டூர் கூட்டிகிட்டு போகிற ஸ்கீம் கூட இருக்குது. விளையாட்டாக தான் நான் பேப்பரில் விளம்பரம் கொடுத்தேன். இதோட நாலு பேர் ஃபோன் செஞ்சிட்டாங்க. ஏதோ புதுசாக வேலை செய்ய போகிற நம்பிக்கை எனக்கு பிறந்திருக்கு என்றார். ஐயாவோட புது அவதாரம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த ஐயாயிரம் தந்தாதான் சேர்த்துப்பேன்னு சொல்கிறது மட்டும் கொஞ்சம் இடிக்குதே என்றாள் கேலியாக.
அப்படி இல்லை, பத்து பேர் சேர்ந்தாலும் சமைக்க ஆள் போடணும், அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செய்யணும். அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட பொருளாதாரம் பத்தாதில்ல. நான் லாபம் சம்பாதிக்க இந்த வேலையை செய்யலை. நம்மளை போல வயசானவங்களுக்கு இந்த உலகத்தை வாழ்கிறதுக்கு அர்த்தம் இருக்குன்னு காட்ட தான் இந்த முயற்சியை நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன் என்றார் கலியமூர்த்தி. நம்மால் முடியுமாங்க? முடியும்னு நம்புகிறேன். ஒருவேளை என்னால் முடியாமல் போனால் கூட இங்கே வரவங்க யாராவது அதை எடுத்து நடத்துவாங்க என்றார் கலியமூர்த்தி. நாட்கள் வாரங்களாகின. வாரங்கள் மாதங்களாகி உருண்டோடியன. அப்பாவிடமிருந்து ஃபோன் காலே இல்லையே. தன் வார்த்தை அவரை இத்தனை விரக்தியடைய வைத்து விட்டதோ என்ற குற்ற உணர்ச்சி உண்டானது மகனான சந்துருவுக்கு. அப்பாவுக்கு வீடியோ கால் செய்தான். தாமதிக்காமல் உடனே எடுத்து விட்டார் கலியமூர்த்தி. அவர் என்னிடம் பேசும்போது வீட்டில் கேட்ட பேச்சு குரலும் நடமாட்டங்களையும் உணர்ந்து, என்னாச்சுப்பா, வீட்டில் நிறைய பேச்சு குரல் கேட்குது, மதுரையிலிருந்து நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்களா என்று கேட்டான். அப்படி கூட வச்சுக்கலாம்பா, இவங்களும் நமக்கு சொந்தங்கள் தான். அடுத்த நொடி வாழ்க்கைக்கு பாதுகாப்பையும் நம்பிக்கையும் யார் ஏற்படுத்தி தராங்களோ அவங்க தான் நமக்கு உறவுன்னு நீதாம்பா எனக்கு கற்றுக் கொடுத்ததே. அதனால தான் அடுத்த வேளை வாழ்க்கைக்கு நம்பிக்கையை ஏற்படுத்திக்க வீட்டிலேயே நான் ஓல்டேஜ் ஹோம் ஆரம்பிச்சிட்டேன் என்றார் சிரித்தபடி. மறுமுனையில் பதறி போனான் சந்துரு. என்னப்பா உளறுது, சொந்த வீடுப்பா அது. இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு கோடி ரூபா பொறுமானம் உள்ள வீடு. நீங்கள் பாட்டுக்கு ட்ரஸ்ட்டு அது இதுன்னு எழுதி வச்சுட்டு பின்னாடி கஷ்டப்படுத்தாதீங்க. முதல்ல அம்மாவை கூப்பிடுங்க, நான் அம்மா கிட்ட பேசணும் என்றான் சந்துரு. சாரி சந்துரு, ஹோமில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து உங்கள் அம்மா இப்போது தாயம் விளையாட்டிக்கிட்டு இருக்கா. இப்போ எங்களுக்கும் உனக்கு அப்பா அம்மாவாக இருந்துட்டு உன்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் வேலை இல்லைப்பா. உன்னை கஷ்டப்படுத்த இந்த வார்த்தையை நான் சொல்லலை. ஆனால் நீ தான் வாழ்க்கையில் எனக்கு கடினமான விஷயத்தை கூட லேசாக புரிய வச்ச. அதுக்கு உனக்கு நன்றி சொல்லணும் என்ற அப்பாவை அன்பு பொங்க பார்த்தான் சந்துரு. அந்த பார்வை அவர்களுக்குள் இருந்த ஒரு இடைவெளியை தளர்த்தியது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.